லாஸ்ட் வீக் வந்துட்டு ஒரு பிங்க் கலர் சாரீ ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு மேட்சாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜுவல் செட்டு தான் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த ஜுவல் செட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். மேக்ஸிமம் வந்துட்டு இந்த பிங்க் கலர் சாரீக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இது வந்து கொஞ்சம் டார்க் பிங்க் கலரில் இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபைனலைஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் எடுத்திருந்தேன். ஸோ இது கொஞ்சம் யூனிக்காக அழகாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பேக்கிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லையா? கரெக்டாக நல்லா பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. மீஷோ வந்து ரொம்ப மோசம் அப்படின்னாலாம் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ப்ராடக்ட் வந்துட்டு உங்கள் ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கே தான் கிடைக்கும். ப்ராடக்ட் டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி பபிள்ஸ் பேப்பர்லாம் வச்சு கூட ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு அந்த ஜுவல் செட்டு. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி பேக்கிங்கில் இருக்குது. ஸோ நெக்லஸ் வந்துட்டு இதுதான் ரொம்ப யூனிக்காக அழகாக இருந்துச்சு. டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இயரிங்ஸு ப்ளஸ் வந்துட்டு நெத்திச்சுட்டியோட கொடுத்துருந்தாங்க. பட் நம்மளுக்கு அந்த நெத்திச்சுட்டியெல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டு. பட் ஆனால் இயரிங்ஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் இயரிங்ஸ். ஸோ நான் இதை அந்த சாரீ வியர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வியர் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு இந்த ட்ரெஸ்க்கு மேட்ச் ஆகாது கண்டிப்பாக. ஸோ இது அந்த சாரீக்கு தான் மேட்ச் ஆகும். இது எப்படி நான் சாரியெல்லாம் ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நான் வியர் பண்ணும்போது உங்களுக்கு மேட்ச் பண்ணி காமிக்கிறேன். பட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு யூனிக்காக எலகண்ட்டாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தான் வந்துச்சு. ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். குவாலிட்டியும் ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு லிங்க்குன்னு கொடுங்க. நான் உங்களுக்கு ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.